வணக்கம் நண்பர்களே. Superstar Rajinikanth அவர்களுக்கு இங்கு தமிழ் மண்ணில் நடக்காத கிடைக்காத அந்த பாராட்டு விழா, அந்த கௌரவம் கோவா திரைப்பட விழாவில், அதாவது சர்வதேச இந்திய திரைப்பட விழா அது, அந்த விழாவில் வந்து கிடைச்சிருக்கு. ஒன்றிய அரசு வந்து Rajinikanth ஐ அவரது 50 ஆண்டு கால நெடிய மிக உயரிய திரைப்பயணம் அது. சாதாரண 50 வருஷத்தை சினிமாவில் எல்லோரும் கடந்துட முடியும். ஆனால் இவர் அப்படி கடக்கலை. இந்த 50 ஆண்டுகள் அவர் தமிழ் சினிமாவில் மிக உச்சத்தில் முதல் நடிகராகவே கடந்திருக்கார். இந்த தமிழ் சினிமாவுக்கும் இந்திய சினிமாவுக்கும் மிகப்பெரிய பங்களிப்பை செஞ்சிருக்காரு. அவருக்கு இணையாக இந்த மாதிரியான ஒரு பங்களிப்பை செய்த நடிகர் அல்லது திரைக்கலைஞர் அப்படின்னு யாரையுமே சொல்ல முடியாது. ஸோ அப்படி ஒரு உயரிய இடம் ரஜினிக்கு இருக்குது இந்த திரையுலக வரலாற்றில். அதை கௌரவிக்கிற விதமாக, அதை சிறப்பிக்கிற விதமாக ஒன்றிய அரசு இன்று கோவா சர்வதேச இந்திய திரைப்பட விழாவில் வந்து அவருக்கு அந்த மதிப்பும் மரியாதையும் கௌரவத்தையும் கொடுத்து வந்து அவரை பாராட்டியிருக்காங்க. இந்த காட்சிகளை எல்லாம் பார்க்க நேர்ந்தது. Rajinikanth அவர்களை அந்த அதாவது தமிழர்கள் இல்லை அங்கே, அவர் நடித்தது தமிழில், இங்கே மிகப்பெரிய பங்களிப்பு செய்து தமிழ் சினிமாவுக்கு இங்கே இருக்கிற அத்தனை தயாரிப்பாளர்களையும் வாழ வச்சிருக்காரு. அத்தனை திரையரங்க உரிமையாளர்களுக்கும் அவர் வந்து நல்லது செஞ்சுருக்காரு. ஆனால் அவரை கொண்டாடியது எங்கன்னா ஒன்றிய அரசு, இந்த இந்தியாவே சேர்ந்து கொண்டாடுது. இங்கே தமிழ் சினிமா தயாரிப்பாளர்கள், தமிழ் திரையுலகை சார்ந்த அந்த பலரும் வந்து அதை கொண்டாட தவறிட்டாங்க. ஒரு ஒப்புக்கு வந்து நாங்கள் உங்களுக்கு பாராட்டு விழா எடுக்கிறோம், நீங்கள் வரணும் அப்படிங்கிறது தான் வந்து இவங்களுடைய கோரிக்கை இருந்தது. அது அவருக்கு தெரியும், இவங்களுடைய மனநிலை என்ன, இவங்க என்ன மாதிரி கொண்டாடுவாங்க, அந்த விழா எப்படி நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் அவருக்கு தெரிஞ்சிருக்கு போல இருக்குது. அதனால் வந்து இது வேண்டாம், எனக்கு உங்கள் பாராட்டு விழா வேணாம்ப்பா, என்னை விட்டுருங்கப்பா அப்படின்ட்டு அவர் பாட்டுக்கு வந்து அமைதியை விட்டுட்டார். பட் ஒட்டுமொத்த இந்தியாவும் அவரை கொண்டாடுது. இந்துஸ்தான் டைம்ஸ் சரித்திர புகழ்பெற்ற ஒரு நாளேடு, இந்தியா முழுவதும் அறியப்பட்ட ஒரு நாளேடு. சுதந்திர போராட்ட காலத்திலிருந்து இந்திய வரலாற்றோடு பின்னி பிணைந்த ஒரு நாளேடு வந்து Rajinikanth ஐ தன்னுடைய பத்திரிகையின் தலைப்பாக அவர் பெயரை வைக்கிறாங்க, Rajinikanth டைம்ஸ். ஒரு நாள் முழுக்க அந்த பத்திரிகையின் பெயர் Rajinikanth டைம்ஸ். அப்படி மாற்றின வரலாறு உலகத்தில் எங்கேயும் இல்லை. அதை வந்து ஒரு வட இந்தியாவை சேர்ந்த ஒரு பத்திரிகை தான் செய்யுது.
அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கோவா சர்வதேச இந்திய திரைப்பட விழா, இந்த விழாவில் Rajinikanth உக்கு அந்த விழாவின் நிறைவு நாளில் ஒரு மிகப்பெரிய ஒரு மரியாதையை ஒன்றிய அரசு அந்த கலைத்துறை சார்பாக வந்து செய்கிறாங்க. உண்மையிலே ரொம்ப பெருமையாக இருந்தது பார்க்குறதுக்கு. இதை வந்து முறைப்படி சரியாக Rajinikanth வந்து விரும்புகிற மாதிரி செய்கிற அந்த ஒரு அவங்களுக்கு வந்து அந்த மனசு இல்லை இங்கே இருக்கிறவங்களுக்கு. அப்படி செய்வதற்கான ஒரு வழிமுறையை வந்து அவர்கிட்ட அவங்க சொல்ல தவறிட்டாங்க அப்படின்னு தான் நம்ம இதை பார்க்கணும். இப்போ நம்ம பிளைண்டாக யாரையும் குற்றம் சொல்லலை, ஆனால் இவர்கள் உண்மையாக அந்த செலிப்ரேஷனை வந்து செய்யறதுக்கு தவறிட்டாங்க. அவங்களுக்கு அந்த மனசு இல்லை. அதை வந்து Rajinikanth புரிஞ்சுக்கிட்டதுனாலே என்னவோ எனக்கு இது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மற்றவர்கள் செய்வதை வந்து ரொம்ப பெருமையாக ரொம்ப மகிழ்ச்சியை ஏற்றுக்கிறார். இப்போ இந்துஸ்தான் டைம்ஸ் செஞ்சது, அதற்கு அவருடைய அந்த நன்றி அறிவிப்பு எப்படி இருந்ததுன்னு நீங்கள் பார்த்துருந்தீங்க. உங்களுடைய இனிஷியேட்டிவை நான் ரொம்ப மகிழ்ச்சியோடு வரவேற்கிறேன், உங்களை பாராட்டுறேன்னு சொல்கிறார். இந்த பக்கம் பார்த்தா ஒன்றிய அரசு அவரை அந்த 50 ஆண்டு திரைப்பயணத்தை வந்து கௌரவிக்கிற விதமாக அவருக்கு அந்த சால்வை அணிவித்து அந்த ஒரு நினைவு சின்னத்தை வந்து கொடுக்குறாங்க. ரொம்ப பெருமையாக வாங்கிட்டு என்னுடைய வாழ்நாளில் எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு மரியாதையாக நான் எடுத்துக்கிறேன், நான் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன், ரொம்ப ஹானர், ரொம்ப பெருமையாக உணர்றேன், என்ன நீங்கள் ரொம்ப கௌரவப்படுத்திட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த விழாவில் போய் பேசுகிறார். அவருடைய பேச்சை ஒரு வாட்டி திரும்ப கேட்டு பாருங்க, ஒரு நிமிட பேச்சு அது. ஏன்னா பெரும்பாலும் இந்த மாதிரி மேடைகளில் Rajinikanth அதிகம் பேசுறதில்லை. Rajinikanth உக்கு வந்து இந்த மாதிரி ஒரு அந்த பெருமை கிடைப்பது இது முதல் முறையும் அல்ல. அவர் பல முறை குறிப்பாக வந்து தேசிய அளவில் பேசப்படுகிற அந்த மேடைகளில் பல முறை அவர் கௌரவிக்கப்பட்டிருக்கார். இதற்கு முன்பு அவரை வந்து என்டிடிவி வந்து ஒரு போல் ஒன்று நடத்தினாங்க. உங்கள் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும், என்டிடிவி தான் நினைக்கிறேன். அதாவது விடுதலைக்கு பின்னான இந்திய வரலாற்றில் அதிகமாக பேசப்படுகிற அல்லது அதிக மக்களை கவர்ந்தவர் யார், அதாவது சினிமா நடிகர் அல்லது ஒரு குறிப்பிட்ட அரசியல் தலைவர் அப்படியெல்லாம் வைக்கல அவங்க. ஸோ அதாவது விடுதலைக்கு பிந்தைய அந்த காலகட்டம் இருக்க, அதில் மக்களை அதிகமாக கவர்ந்த பிரபலம் யார், இதில் வந்து இது ஓட்டுக்கு விட்டாங்க, நாடு முழுக்க அது ஓட்டுக்கு போச்சு. அதில் நம்பர் 1 யாருன்னா சூப்பர் ஸ்டார் Rajinikanth உக்கு தான் வந்து அதிக வாக்குகள் கிடைச்சி அவர் தான் முதலிடத்தை பிடிச்சார். இந்த பட்டியல் யார் யார் இருந்தாங்க தெரியுமா? மகாத்மா காந்திக்கு அடுத்து தான் தலைப்பே அப்படிதான். மகாத்மா காந்திக்கு பிறகு சுதந்திர இந்தியாவில் அதிக மக்களால் நேசிக்கப்படுபவர், மதிக்கப்படுபவர் அப்படி ஒரு தலைப்பு. அதில் பாபா சாஹேப் அண்ணல் அம்பேத்கர், Abdul Kalam, superstar Rajinikanth இவர்கள் உள்பட ஒரு 25 பிரபலங்களை பட்டியல் படுத்தியிருந்தாங்க. ஒரு தேசிய அளவில் புகழ்பெற்ற ஒரு நிறுவனம் நடத்திய ஒரு கருத்து கணிப்பது, அதில் முதலிடம் பிடிச்சது யாருன்னா சூப்பர் ஸ்டார் Rajinikanth தான். அந்த நிகழ்ச்சியை வந்து ஒரு மிகப்பெரிய மேடை போட்டு அதை வந்து செலிப்ரேட் பண்ணாங்க, அதில் வந்து கௌரவப்படுத்துனாங்க. அப்போதும் Rajinikanth அவர்கள் மேடை ஏறி ரொம்ப சுருக்கமாக ஒரு 30 செகண்டுக்குள்ளே பேசி முடிச்சிட்டார். என்டிடிவி தான் அந்த நிகழ்ச்சியை நடத்துனது, என்டிடிவி தான். அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா இதே கோவா சர்வதேச இந்திய திரைப்பட விழாவில் தொடர்ச்சியாக 2 முறை வந்து அவரை கௌரவப்படுத்தினாங்க. ஒன்று, இந்த நூற்றாண்டின் மிகப்பெரிய திரை ஆளுமை, திரைக்கலைஞர் அப்படிங்கிற பொழுதுபோக்காளர், இந்த நூற்றாண்டின் மிகச்சிறந்த பொழுதுபோக்காளர். இது இந்த பட்டம் வந்து சும்மா போகிற போக்கில் சொல்ல, 100 வருஷங்க சினிமா வயசு. இந்த 100 வருஷ சினிமா சரித்திரத்தில் மிகச்சிறந்த பொழுதுபோக்காளர், the best entertainer of the century அப்படிங்கிற விருதை வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிக்கு தான் இந்த கோவா இந்திய சர்வதேச திரைப்பட விழா வந்து வழங்குச்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வாழ்நாள் சாதனை. அவர் திரையுலகில் நடிக்க வந்து இத்தனை ஆண்டுகளில் வாழ்நாள் சாதனைன்றது மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டு. அந்த சாதனைக்கான விருதையும் வந்து இதே கோவா திரைப்பட விழாவில் தான் வந்து அவருக்கு கொடுத்தாங்க. அதே போல் ஒன்றிய அரசு வந்து தாதா சாஹேப் பால்கே விருது, திரைத்துறையில் மிக உயர்ந்த விருது. இத்தனையும் வந்து Rajinikanth உக்கு கிடைச்சிருச்சு. அவருக்கு இன்னும் கிடைக்க வேண்டியது ஒரு படத்துக்காக சிறந்த நடிகருக்கான விருது. அது ஏனோ தெரியல, அவருக்கு சரியாக அமையலை. அவருக்கு நியாயமாக இதை முள்ளும் மலரும் 1978 கொடுத்துருக்கணும், அல்லது ஜானி 1980 அதில் கொடுத்துருக்கணும். அதே வருஷம் வெளியான 6லிருந்து 60 அந்த படத்துக்கு கொடுத்துருக்கணும். அதன் பிறகு 90களில் வெளியான அண்ணாமலை கொடுத்துருக்கணும். அதற்கு முன்பு வெளியான தர்மதுரைக்கு கொடுத்துருக்கணும், தளபதிக்கு கொடுத்துருக்கணும். எவ்வளோ படங்கள். ஆனால் வந்து இந்த படங்களுக்கெல்லாம் வந்து அந்த நேரத்தில் ஏனோ எந்த அரசியலோ வந்து அதை தர முடியாமல் அதை தடுத்துருச்சு. ஆனால் இப்போதும் ரஜினிக்கு ஒரு ஏக்கம் என்னென்னா, ஒரு படத்துக்காக சிறந்த நடிகருக்கான விருது தனக்கு கிடைக்கலையேன்ற ஏக்கம் அவருக்கு இருக்குது. அதை அவர் வெளிப்படுத்தியிருக்கார். அது ஒன்று. அடுத்து பாரத ரத்னா. இது 2 விருது தான் இன்னும் ரஜினிக்கு கிடைக்கணும். மற்றபடி இந்திய அரசியலில், இந்திய அளவில் கலைகளில் தரப்படுகிற மிக உயர்ந்த விருதுகள் அத்தனையும் வந்து ரஜினி வந்து கிடைச்சிருச்சு ரஜினி.
அந்த மேடைகள் அனைத்திலும் வந்து அவர் ஏறி இருக்கார். இங்கே தமிழ்நாட்டில் மட்டும் வந்து கவனமாக தவிர்க்கிறார். இது தேவையில்லாமல் அரசியல் பண்ணுவேன், தேவையில்லாத விமர்சனம் வரும், தேவையில்லாமல் நெகட்டிவிட்டி கிளப்புவேன், வேணாண்டா உன் விருது போடா அப்படின்ற மாதிரி நினச்சிட்டாரு என்னவோ தெரியல. இங்கு மேடை ஏறுவதை அவர் கவனமாக தவிர்க்கிறார். இந்த மேடையில் இன்று நடந்த அந்த பாராட்டு விழா மேடையில் வந்து Rajinikanth பேசிய அந்த ஒரு நிமிட பேச்சு, அந்த பேச்சில் வந்து பல விஷயங்கள் வந்து சொல்கிறார். நான் மீண்டும் ஒரு 1000 ஜென்மம் எனக்கு இருக்குது அப்படின்னா அந்த அத்தனை ஜென்மங்களிலும் நான் வந்து ஒரு நடிகனாக பிறக்கவே விரும்புகிறேன், ஒரு Rajinikanth ஆக பிறக்கவே விரும்புகிறேன். வெறும் நடிகனா இல்லை, Rajinikanth ஆகவே பிறக்க விரும்புகிறேன்னு சொல்கிறேன். நடிப்பு என்னுடைய உயிர்ன்ற, ஏன்னா நடிப்பில் தான் அவருடைய உயிரே இருக்குது. நான் பலமுறை சொல்லியிருக்கேன், நடிப்பு தான் அவருக்கு எல்லாமே. அவர் கடைசி வரைக்கும் நடிச்சுக்கிட்டே இருக்கணுங்கிறது அவருடைய ஆசை. அப்படிப்பட்ட இந்த நடிப்பு துறையில் அவரை வந்து இந்த அளவுக்கு உயர்த்தி வச்சு அழகு பார்த்தவங்க யாருன்னா இந்த தமிழ் மக்கள். எந்த மேடைக்கு போனாலும் நான் அந்த தமிழ் மக்களை மறக்க மாட்டேன் அப்படிங்கிறத திரும்ப ஒரு முறை இன்றைய மேடையிலும் சொல்கிறாரு. தமிழில் அந்த மேடையில் ஆங்கிலத்தில் பேசுவார், தமிழில் என்னை வாழ வைக்கிற தெய்வங்களான தமிழ் மக்களுக்கு நன்றி, இந்த விருதை வந்து இந்த பாராட்டுகள் அனைத்தையும் அவங்களுக்கு நான் தரேன் அப்படின்னு சொல்லுவார்.
Everybody and mainly என்னை வாழ வைக்கும் தெய்வங்களான தமிழ் மக்கள்.
அனைத்து பாராட்டு விழாக்களிலும் ரஜினி தவறாமல் சொல்கிற விஷயம் என்னன்னா, எனக்கு கிடைக்கிற எல்லா விருதும் எல்லா பெருமையும் என்னை அறிமுகப்படுத்திய, என்னை தொடர்ந்து நடிக்க வச்ச தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள், அதே போல் தொழில்நுட்ப கலைஞர்கள், ரசிகர்கள், இவங்க அத்தனை பேருக்கும் தான் இந்த பெருமைகள் அனைத்தும் சமர்ப்பணம். அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டை சேர்ந்த தமிழ் மக்களுக்கும் தமிழ் ரசிகர்களுக்கும் தமிழ் படைப்பாளிகளுக்கும் இந்த பெருமைகள் அனைத்தையும் நான் வந்து சமர்ப்பணம் பண்ணுறேன் அப்படிங்கிறது Rajinikanth உடைய எப்போதும் அவர் அந்த நிலையிலிருந்து மாறினதே இல்லை. இன்னைக்கு நடந்த நிகழ்ச்சியிலும் வந்து ரஜினி அதை வந்து உறுதிப்படுத்தியிருப்பார். ரொம்ப பெருமையாக இருந்தது உண்மையாகவே. Rajinikanth வந்து அந்த மேடையில் ஏறி நின்றுட்டு தமிழில் பேசி தமிழ் மக்களுக்கு வந்து அந்த பெருமை அனைத்தையும் வந்து அவர் சமர்ப்பணம் பண்ண விதமெல்லாம் இருக்கே, அதுதான் Rajinikanth அப்படிங்கிற அந்த கலைஞனுக்கு உள்ள அந்த முதிர்ச்சி, பெருமை, அந்த ஒரு குணம், ஒரு இயல்பு, இதெல்லாம் வந்து யாருக்கிட்டையுமே பார்க்க முடியாது. அதனால தான் வந்து வெறும் ஒரு நடிகன், சிறந்த நடிகன் அப்படின்னு மட்டும் இல்லாமல் மிகச்சிறந்த மனிதன், மிகச்சிறந்த ஒரு நடிகன், மிகச்சிறந்த ஒரு பண்பாளனாக ரஜினி வந்து நிற்கிறாரு. இந்த பாராட்டுங்கிறது இதோட நிறைவு. அது ஏன்னா நம்ம என்னதான் அங்கெல்லாம் பாராட்டுறாங்க, உலகம் முழுக்க பாராட்டுறாங்க, அப்படிலாம் இருந்தால் கூட வந்து நமக்கு கூடுதலாக என்ன தோணுன்னா, நம்ம மண்ணில், நம்ம சென்னையில் இங்கே ஒரு பிரம்மாண்டமான ஒரு நிகழ்ச்சி நடக்கலையே அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் எல்லாருக்கும் இருக்குல்ல. அந்த ஆதங்கம் விரைவில் பூர்த்தியாகும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. பார்க்கலாம்.